ஒரு மூணு பாட்டு இருக்கு, அந்த மூணுல எதை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணுங்க வாங்கன்னு சொல்லி வர சொல்றாங்க. சரி, நான் எல்லா வேலையிலும் விட்டுட்டு வந்திருக்கேன், அப்படி என்னங்க பாட்டு அதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுல இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாட்டை வந்து போட்டு காமிச்சிருக்காரு. சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவிக்கிறேன் காதல் சுகமானது அப்படின்னு அப்படியே புடிச்சுக்கிட்டாராம். இதுதாங்க சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷன் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பெண்மை, அது சொல்லும் மென்மை. ஏன்னா அந்த கதையோட அந்த உணர்வோட அந்த சுச்சுவேஷனோட அந்த பாட்டினுடைய இசை வந்து அந்த அளவுக்கு பொருந்தி போயிருக்கு. அது ஆரம்பமே பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஆரம்பிச்சு வரும். அதை மட்டும் இப்போ ஒரு கேட்டு பாருங்களேன். பாத்தீங்களா எவ்வளவு இனிமையா இருந்துச்சு. அதனுடைய தொடக்கமே வந்து அந்த அளவுக்கு வந்து வச்சிருந்தாங்க. அவர் எதிர்பார்த்த அந்த இது, அதாவது அவர் சொல்லியிருந்த அந்த விஷயம், ஒரு பெண்மை, அவங்க சொல்ற ஒரு மென்மை அதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து அந்த பாட்டை வந்து அழகா போட்டிருந்தாங்க. அந்த பாட்டுக்கு இன்னும் இனிமை சேர்க்கும் விதமா வந்து சித்ரா அவர்கள் வந்து ரொம்பவே கொஞ்சி குழவிய ஒரு பாடலா இந்த பாடலை வந்து பாடியிருப்பாங்க.
சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல்.
சார் நண்பர்களே, இதே பாடலை வந்து இதே மெட்டில் கிளைமேக்ஸ்ல வந்து சேடோவா வந்து போட்டிருப்பாங்க. அந்த பாட்டை வந்து எஸ்பிபி பாடியிருப்பாரு.
சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்லாமல் தவி
இந்த பாட்டை அந்த நேர காதலர்கள் யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரோஜா படத்துல வந்த காதல் ரோஜாவே அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு இணையா இந்த பாட்டு வந்து கேட்கப்பட்டது. ஏன்னா அதுல என்ன ஒரு ஃபீல் வருமோ அதே ஃபீல் வந்து இந்த பாட்டுல வரும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஒரே பாட்டு மாதிரியே இருக்கும், ஆனா வேற வேற, ஆனா ஃபீல் வந்து ஒரே மாதிரியான ஃபீல் இருக்கும். மறுபடியும் ஒரு தடவை கேட்டு பாருங்க.
மேலே நீ மணம் வீசவே.
சார் நண்பர்களே, சிவா அவர்கள் நான்கு படத்துக்கு இசையமைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வெளிநாடு போயிடுறாரு. அதுக்கப்புறமா ரொம்ப நாள் கஷ்டம் திரும்பி வர்றாரு. திரும்பி வந்தும் சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அந்த படங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நான் வந்து சொல்லிடுறேன். ஒருவர் மீது இருவர் சாய்ந்து அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா தொட்டால் தொடரும் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாரு. அடுத்ததா ஊமை சென்னா படத்துக்கு வந்து இசையமைச்சிருந்தாரு. மொத்தம் இந்த மூணு படத்துக்கு இசை. இதை தாண்டி வந்து ஒரு ரெண்டு படத்துக்கு பின்னணி இசை மட்டும் போட்டிருந்தாரு. அது என்னென்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா பொண்ணு அப்படிங்கிற ஒரு படம், ஆயா சுட்ட கதை அப்படிங்கிற ஒரு படம். இந்த ரெண்டு படத்துக்கு மட்டும் இவர் பின்னணி இசை வந்து அமைச்சிருந்தாரு. சரி நண்பர்களே, இந்த பதிவுல வந்து இசையமைப்பாளர் சிவா அவர்களை பத்தின சில தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். இதுல நான் ஏதாவது வந்து சில தகவல்களை வந்து தவறுதலா விட்டிருந்தா கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா ஒரு பதிவினுடைய நிறைய நம்ம சொல்றதை விட அதுல இருக்க குறைய வந்து கண்டிப்பா சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்ச சில தகவல்களை நான் சொல்லாம விட்டிருந்தா அதை நீங்க வந்து கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுல வந்து இன்னொரு முக்கியமான தகவல் இருக்கு நண்பர்களே. ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு ஆல்பத்துக்காக இன்வைட் பண்றதுக்காக ஆர் பி சௌத்ரி அவர்களை வந்து பார்க்க போனதாகவும், அந்த நேரத்துல அந்த கேசட் அவர் கையில கொடுத்து அவர் அந்த பாட்டை கேட்டு ரொம்ப இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதிவுல வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஆனா பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு பதிவு வந்திருக்கு. அந்த பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வாண்டடா நான் தான் போய் அந்த வாய்ப்பை நான் கேட்டேன் அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காரு. நான் ஒரு மியூசிக் டைரக்டர், எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி ஆர் பி சௌத்ரி கிட்ட அவர் கேட்டிருக்காரு.